அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் கரூர் பரமத்தியில் அதாவது நேற்று தமிழகத்தில் கரூர் பரமத்தியில் வெப்பநிலை நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவானது. இது இயல்பை விட நான்கு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் கூடுதல் வெப்பம் பதிவாகியுள்ளது. இவை தவிர ஈரோடு, மதுரையில் கூடுதல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. மே மாதம் பதினோராம் தேதி வாக்கில் காற்று சுழற்சி ஆன் அது காற்று சுழற்சியானது குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக மே பதினைந்து வரை நீடித்து மே பதினைந்துக்கு பிறகு தமிழக நிலப்பகுதியில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குமரி கடல் அதாவது அதாவது குமரி கடல் பகுதியில் உருவாகிறது காற்று சுழற்சி காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை மே மாதம் இருபது வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல், அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களில் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மதுரை, விருதுநகர், தென்காசி, திருப்பூர், தேனி அது தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இடிமழை பதிவாகி இருக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். அடுத்தபடியாக வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் திருப்பத்தூர் அது திருப்பத்தூர் மாவட்டத்தின் பேரணாம்பட்டு, ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, வாணியம்பாடி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை, வேலூரில் காட்பாடி, வல்லம், அணைக்கட்டு, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம், நெமிலி, வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் பொறுத்தவரை வேடல், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்திரமேரூர், கள்ளக்குறிச்சியின் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், கல்வராயன் மலை மற்றும் அதாவது வட உள் மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரியின் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த மட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரியநகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, அதே சமயத்தில் கூடலூர், அதாவது நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர், தென் மாவட்டமான தேனியின் கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மே அதாவது மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோயில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், வய அத புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கட்டுமாவாடி, மணமேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோயில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, இரணியல், பூதப்பாண்டி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் உள்ளிட்ட அதாவது வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இடிமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. குறிப்பாக கொங்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் அதாவது தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அதாவது தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மதுரைக்கும் அதாவது மதுரைக்கு கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது மே பதினோராம் தேதி வாக்கில் உருவாகும் காற்று சுழற்சியால் தமிழகத்தில் தீவிரமடையும் வெப்பச்சலன இடிமழை காரணமாக தினசரி இடிமழை எங்கே என அறிந்து கொள்ள தினசரி அறிக்கையை கேட்க வேண்டும். அதாவது மே பதினோராம் தேதி வாக்கில் உருவாகும் காற்று சுழற்சியால் தமிழகத்தில் தீவிரமடையும் வெப்பச்சலன இடிமழை காரணமாக தினசரி இடிமழை எங்கே என அறிந்து கொள்ள தினசரி அறிக்கை கேட்க வேண்டும். இன்று மே ஒன்பதாம் தேதி, அதாவது மே ஒன்பது பொறுத்தமட்டில் கனமழை பொறுத்தமட்டில், அதாவது இன்று மே ஒன்பது பொறுத்தமட்டில் கனமழை, அதை கனமழை எங்கே என, அதை கனமழை எங்கே என பொறுத்தமட்டில் மதுரை, கரூர், ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி தீவிரம் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. மே பதினொன்று, அதாவது மே பதினொன்று பொறுத்தமட்டில் ஆய்வு செய்து அறிக்கை பதிவு செய்கிறேன். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், விருதுநகரில் அதிகபட்ச வெப்பநிலை இன்று பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா பொறுத்தமட்டில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம் உள்ளிட்ட திருவனந்தபுரம் மாவட்டங்களில் பரவலாக இடிமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. கர்நாடகாவில் தெற்கு கர்நாடகாவில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அதாவது பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் இன்று மழை பதிவாகும். தென் மாநிலங்களில் வெப்பநிலை குறைந்து காணப்படும். தமிழகத்திலும் அதாவது மே பதிமூன்று அதாவது பதிமூன்று முதல் மேலும் வெப்பநிலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று குறிப்பாக தென் மாவட்ட பொதுமக்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதாவது கடல் அலை உயரம் பொறுத்தமட்டில் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் மேல், அதாவது பன்னிரெண்டு வினாடிக்கு ஒரு பெரிய அலை வரும், அதை வரக்கூடும் என்பதால் கடலில், அதாவது குறிப்பாக தென் மாவட்ட பொதுமக்கள் கடலில் இன்று குளிப்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக ரெமல் புயல் எப்போது உருவாகும் என தற்சமயம் அதாவது உறுதி செய்ய முடியவில்லை. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும்.
அதாவது உருவாகும் சமயத்தில் நமது சேனலில் அறிவிக்கப்படும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கை, அதாவது தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.